வணக்கம்ங்க, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோன்னா நம்ம கத்திரிக்காட்டுக்கு தாங்க வந்துக்கிறோம். இந்த கத்திரிக்காட்டை வந்து நான் யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்காட்டை காமிச்சிருக்க மாட்டேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் டைமிங் அதிகமாகறதுனால என்னால் இந்த கத்திரிக்காட்டை எடுத்து போட முடியலைங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கத்திரிக்காட்டுக்கு காய் பொறிக்கிறதுக்கு வந்துக்கிறோங்க. வாங்க, இந்த கத்திரிக்காய் எப்படி என்னங்கிறதெல்லாம் அப்படியே ஒரு எட்டு நம்ம காட்டையும் பார்த்துட்டு அப்படியே வந்துடலாங்க. இந்த கத்திரி செடி பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய ரக கத்திரிக்காய்ங்க. அதாவது பெருசு பெருசாக காய் பிடிக்குங்க, நீல கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோங்க. ரெண்டாவது இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெருசாக வந்து வந்து ஈல்டு வந்து இந்த டைம் பெருசாக எடுக்க முடியலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறையா வந்து ஆஞ்செடியாக மாறிடுதுங்க. பார்த்திங்கன்னா செடி தெரியுங்க, பூ பூத்த மாதிரி இருக்கும் பாருங்க. இலை பூரா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டு சேர்ந்து நிறையா பார்த்திங்கன்னா பூ பூத்த மாதிரி ஆயிருங்க. இதில் பார்த்திங்கன்னா காயெல்லாம் பிடிக்காதுங்க, செடி வாட்டுக்கு செடி அப்படியே தான் இருக்குங்க. ஒரு சில செடிகளை மட்டும் பார்த்திங்கன்னா தான் நல்லா காய் பிடிச்சிருக்குதுங்க. இங்கே பார்த்திங்கன்னா தெரியுங்க, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வளர்த்தி வளர்த்தியே காய் பிடிக்குங்க. இந்த மாதிரி தான் காய் இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற காய் மட்டும் தான் எடுப்புங்க. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. என்ன பண்ணுறதுங்க, ஒரு சிலது தான் நல்லா இருக்குதுங்க. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா செடி பூரா ஆண் செடியாக மாறிடுதுங்க. பாதிக்கு பாதி பார்த்திங்கன்னா பூ பூத்துடுதுங்க. இதுலேருந்து அந்த கரண்ட் கம்பம் தெரியுது பாருங்க, அது வரைக்கும் பார்த்திங்கன்னா காடு இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா இந்த சைடு தெக்க எடுத்துட்டோம்னா அதில் கிட்டத்தட்ட பாதி தூரத்துக்கு காடு இருக்குதுங்க. இது நம்ம ஒரு 2 ஏக்கரா போட்டுக்கிறோங்க இந்த கத்திரிக்காய். போட்டு கிட்டத்தட்ட இது ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆகி போச்சுங்க. 6 மாதத்துக்கு மேலே ஆனதுனால பார்த்திங்கன்னா கிடச்சி காய்ங்கிறதுனால எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டுறகமாகிடுதுங்க. இது பார்த்திங்கன்னா இன்னும் வளர்த்தி வளர்த்தியாக பெருசு பெருசாக பிடிக்குங்க. இது இப்போ போட்டு ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆனதுனால பார்த்திங்கன்னா செடி பூராமே குட்டை ரகமாகி காப்பு கிடச்சி காய் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக பிடிக்க ஆரம்பிச்சிடுதுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா இந்த சைடு நம்மளுக்கு தண்ணீர் துறக்கு கிணறு சாட்டர் போட்டி எல்லாமே இங்கே இருக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு தேக்கு செடி முளைச்சிக்குது பாருங்க. இது எதோ பிடுங்கி வேறு வைக்க வைக்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நேரு கரண்ட் கம்பத்துலேருந்து ஒயரு இந்த கடி தான் வருதுங்க. இந்த ஒயரை பார்த்திங்கன்னா டேமேஜ் பண்ணி விட்ருங்க இல்லைன்னா. அதனால் பார்த்திங்கன்னா இந்த சாட்டர் போட்டிக்கு வேறு ஒயர் வர்றதுனால இந்த தேக்கு செடி பிடுங்கி வேறு பக்கம் தான் வைக்கணுங்க. இது வந்து ஃபில்ட்ருங்க. பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு வீடாட்டம் சின்னதாக ஒரு குடிசை மாதிரி போட்டு விடணுங்க. இல்லைன்னா வெயிலில் காய்ச்சி பாதிக்கு பாதி ஓசெல்லாம் டேமேஜ் ஆயிருங்க. கட்டி விட்ருந்துங்க, எல்லாம் இந்த மழை ஈரத்துக்கெல்லாம் இத்து போச்சுங்க. என்ன பண்ணுறதுங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தாங்கன்னா பாதிக்கு பாதி பார்த்திங்கன்னா தென்னம்பிள்ளை ஒரு 3-4 தென்னம்பிள்ளையாட்டு இருக்குதுங்க. அதே இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு காகித பூ செடி வச்சு விட்டோங்க. அதை கொண்டு வந்து வச்சு விட்டதுக்கு வேறு ஏதோ ஒரு செடி வச்சுருக்கலான்ட்டு இருக்குதுங்க. இப்போ என்ன கேட்டிங்கன்னா பூரா முள்ளேறிடுதுங்க. பூராமே பார்த்திங்கன்னா வெட்டி விட வெட்டி விட பாதி பாதிக்கு பாதி தளைஞ்சு தளைஞ்சு பார்த்திங்கன்னா மேலே ஏறிட்டு இருக்குதுங்க. இது பூராமே பார்த்திங்கன்னா நீ வெட்டி விடணுங்க. இல்லைன்னா நம்ம அடுத்த டைம் வெள்ளாமை பண்ணுற போது காட்டுக்குள்ளே பூரா நிறையா முள்ளாயிருங்க. இதில் பார்த்திங்கன்னா பூராமே வாழையை கொண்டு வந்து தள்ளி விட்டுதுங்க. அதாவது நாங்கள் வாழைக்காட்டை வந்து ஓட்டவில்லைங்க. அப்படியே பார்த்திங்கன்னா குட்டு குட்டாக கொண்டு வந்து முழு மரத்தை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்து போட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வாழை மரம் பூரா இத்து பார்த்திங்கன்னா இப்போ பாதி பாதி தென்னை மரத்துக்கு எருவாயிட்டு இருக்குதுங்க. நாம் காட்டோட உள்ள ஓட்டியிருந்தாலும் பார்த்திங்கன்னா காட்டுக்கு எருவாயிருக்குங்க. ஏன்னா அந்த டைமிங்கில் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாமை பண்ணுறோன்னு அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா டைம் இல்லைன்ட்டு கொண்டு வந்து இந்த தென்னை மரத்தை உரம் கொண்டு வந்து ஒதுக்கி விட்டுங்க ஜேசிபி விட்டு. இப்போ ஒன்றும் மோசமெல்லாம் இல்லைங்க. இந்த தென்னை மரத்துக்கு பார்த்திங்கன்னா எருவாயிடுதுங்க ஓரளவுக்கு.
அங்கேருந்து நம்ம அப்படி இப்படி வந்தாங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா கிணறுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு வாய்க்காலோட்ட போகுங்க. இதுதான் தொலட்டிங்க. அதாவது அந்த காலத்தில் மாட்டில் வந்து கவலையோட்டி இதில் தான் தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா காடாகம் பாய்ச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த தொலட்டி வந்து நாங்கள் பெருசாக யூஸ் பண்ணுறது இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இப்போ காடாகம் பார்த்திங்கன்னா சொட்டு நீரும் போட்டோம். ரெண்டாவது நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இப்போ கட்டு தண்ணிங்கிறது பெருசு இல்லைங்க. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா மாட்டுகளை கட்டி ஏரோடு அந்த கவலையை ஓட்டி பார்த்திங்கன்னா இதில் தான் தண்ணி எடுத்து தண்ணி கட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி கவலை ஓட்டுறதுக்கு ஆளும் இல்லைங்க. ரெண்டாவது எருதுங்களும் அந்த மாதிரிலாம் பெருசாக நாட்டு எருதுகளெல்லாம் எங்கேயும் கிடைக்கிறது இல்லைங்க. இப்போ இந்த தொலட்டியில் பார்த்திங்கன்னா நாங்கள் முன்னே வந்து கட்டு தண்ணி ஏற்ற போதெல்லாம் பார்த்திங்கன்னா இதுலேயே பைப் போட்டு இந்த தொலட்டியில் தான் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுங்க. மோட்ரு வந்த போது அப்போல்லாம் பார்த்திங்கன்னா மோட்ரு இல்லாதனால தான் பார்த்திங்கன்னா கவலை ஓட்டி நிறையா பார்த்திங்கன்னா இதில் தண்ணி ஓட்டி நிறையா வெள்ளாமையெல்லாம் எடுத்தாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக யாரும் வந்து கவலை ஓட்டி தண்ணி ஓட்டுறதெல்லாம் விட்டுட்டாங்க. ஏன்னா நிறையா இப்போல்லாம் டெக்னாலஜி ஏகப்பட்டது வளர்ந்துருச்சுங்க. மோட்ரு ரெண்டாவது எல்லாமே வந்துருச்சு. கிணத்து சுற்றியும் பார்த்திங்கன்னா நிறையா வந்து இந்த மாதிரி கள்ளி செடியெல்லாம் முளைச்சி நிற்கிதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி ஒன்று கொஞ்சம் மேலே வரணுங்க. மேலே வந்துச்சுன்னா இந்த கிணத்து பூரா பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணி விடணுங்க. இதான் பார்த்திங்கன்னா தொலட்டிங்க. அதாவது இந்த கட்டையில் தான் பார்த்திங்கன்னா ஒரு சேந்திங்கிணறு மாதிரி ஒரு உருளை கட்டி விட்டு அதுலேருந்து பார்த்திங்கன்னா பரி ஒன்று அதில் வச்சு தண்ணி எடுப்பாங்க. அந்த தண்ணி வந்து இதில் ஊற்றி அந்த டேரெக்டாக காட்டுக்கு பாயிர போகுங்க வாய்க்கால் மூலிமா. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மெத்தேடெல்லாம் யாரும் பெருசாக பயன்படுத்துறது இல்லைங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தாங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கத்திரிக்காய் எடுத்து மூட்டை பிடிச்சி தைக்கிறதுக்கான கோணூசி நாரெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா வண்டி கிண்டியெல்லாம் வந்து திருப்பறக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா மூட்டை எட்டு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து நம்ம மூட்டையெல்லாம் பிடிக்கிறதுங்க. ரெண்டாவது நம்ம வந்து இந்த சாக்கில் தான் போடுவோங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா தவிடு சாக்குங்க. மாட்டு தீவனோட தவிடு சாக்குங்க போட்டிருக்கும் பாருங்க. மாட்டு தீவனத்தோட தவிட்டு சாக்கு தாங்க இது. அதாவது இதில் வந்து நம்மளோட பேர் இருக்குங்க, SVK SAS கடைங்க. இந்த ரெண்டோட நேமை வச்சு தான் நம்மளோட கத்திரிக்காய் வந்து கேரளாவுக்கு போகுங்க. இந்த SVKங்கிற நேம் பார்த்திங்கன்னா நம்மளோடதுங்க. இந்த கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடைக்காரோடதுங்க. இந்த ரெண்டு நேம் இருந்தால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கேரளா வந்து எக்ஸ்போர்ட்டிங் பண்ண முடியுங்க. நம்மளுக்கு பொழுதோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய் எடுத்து மூட்டையை பிடிச்சி வச்சது வண்டிக்காரர் வந்து நம்ம மூட்டையெல்லாம் எட்டு போயிடுவாங்க. எட்டு போயிட்டு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மறுநாள் பார்த்திங்கன்னா கத்திரிக்காயை கொண்டு போய் கேரளாவுக்கு சேர்த்திடுவாங்க. கேரளாவுக்கு சேர்த்துனது நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மறுநாள் பார்த்திங்கன்னா நம்ம கேரளாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குங்க. அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்ன நிலவரம் இன்றைக்கி விற்றுக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி பார்த்திங்கன்னா ஆஞ்செடி விழுந்துருச்சுங்க. ரெண்டாவது நிறையா பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் பூடாவே முளைச்சி நிற்கிது பாருங்க, அடிக்கும் தொலைக்குமே. ஏன்னு கேட்டிங்கன்னா பெருசாக இதில் வந்து கவனி பண்ண முடியாதுங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எடுக்கலாங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம வேறு வெள்ளாமை தான் பண்ண முடியுங்க. ஒரு 6 மாதத்து வரைக்கும் நல்லா வருங்க. ஆனால் காப்பு பிடிச்சாலுமே அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ரகம் மாறிடுங்க. இது வந்து ஹைப்ரேட் ரகங்கிறதுனால பார்த்திங்கன்னா டக்குன்னு ரகம் மாறிடுங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா நாங்கள் இதை வந்து ஒரு 6 மாதத்து அளவுக்கா சின்ன வெள்ளாமையே பண்ணிக்கிறதுங்க. இன்னும் அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் நாங்கள் இன்னி வாழைக்கன்று போடலான்ட்டு இருக்கிறேங்க. அதாவது குண்டால் நேந்திர வாழைக்கன்று போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. மற்ற நம்ம இந்த சின்ன மேலாம் வந்து வேறு பக்கம் பண்ணலாங்க. நம்ம இனி இதுக்கு மேலே நாம் இதில் வந்து கத்திரிக்காய் போட்டோம்னா மறுபடியும் பார்த்திங்கன்னா நிறையா வந்து இதே மாதிரி தான் செடி பூரா மாறக்க ஆரம்பிக்குங்க. போட்ட காட்டிலேயே திரும்ப திரும்ப போடக்கூடாதுங்க எந்த வெள்ளாமையாக இருந்தாலுமே. அதனால் பார்த்திங்கன்னா இதில் மாற்றி இந்த வருஷத்தில் வாழைக்கன்று குண்டால் நேந்திர வாழைக்கண்ணை போட்டு விட்றலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. இது பூரா பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் தாங்க இதில் காய் பொறிப்புங்க. காயை பொறிச்சுட்டு போட்டு பார்த்திங்கன்னா நாளையிலேருந்து ஓசெல்லாம் இழக்கணுங்க. சொட்டு நீர் ஓசெல்லாம் பார்த்திங்கன்னா போயிட்டுருக்குதுங்க. எண்டு கேப்பெல்லாம் கழட்டிக்கிட்டு போட்டு சொட்டு நீர் ஓசெல்லாம் இழுத்துட்டு போட்டு அப்புறம் இன்னும் ஒரு 2 நாள் காஞ்சதும் காடு காஞ்சதும் பார்த்திங்கன்னா ஓட்டிடலாங்க. ஏன்னா இப்போ தான் நேற்று ஒரு அளவு மழைக்கு மேலே வேஞ்சுங்க. அந்த ஒரு அளவு மழையில் பார்த்திங்கன்னா காடு ஈரமாக காயாமையே இருக்குதுங்க. இனி ஒரு 5 4 நாள் காயணுங்க. ஏன்னா வெயிலுங்கிறது பெருசாகவே விட்றது இல்லைங்க. இந்த 2-3 நாளாகவே பார்த்திங்கன்னா உடம்பு போடுறதும் மறுபடியும் மழை பெய்யறதுமாவே இருக்குது. பார்க்கலாங்க. இன்னொரு 2 நாள் வெட்டா பிடிச்சுன்னா போதுங்க. நம்ம எப்படியோ காட்டை ரொட்டோட்டர் போட்டு விட்டு போட்டு ஒரு 5 கலப்பி போட்டு விட்டு போட்டு கண்ணெட்டு வந்து நடவு பண்ணிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ காடெல்லாம் பார்த்திங்கன்னா சுற்றி போட்டு வந்தாச்சுங்க. உன்னி நம்ம காட்டில் போகிற காய் பொறிக்க வேண்டியதாங்க. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னும் 2 காய் பார்த்திங்கன்னா இந்த ரகத்தில் காய் இருக்குதுங்க. இது பூரா பொறிச்சு நம்ம போசியில் போட்டு உன்னி மூட்டையை பிடிச்சி நம்ம உன்னி அந்த பக்கம் காட்டு விட்டு வெளியே ஓடுறதாங்க நம்ம வேலை. உன்னி காயை பொறிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. என்னதான் இருந்தாலும் முன்ன இருந்த காய் மாதிரி இல்லைங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆனதுனால பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டு சேஞ்ச் ஆனதுனால ஓரளவுக்கு காயும் பார்த்திங்கன்னா எல்லாமே மாறி வந்துட்டு இருக்குதுங்க. முன்ன இந்த மாதிரி காய் இல்லைங்க. முன்னாலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காய் இதை விட பெருசு பெருசாக தான் இருக்குங்க. இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே குட்டி குட்டியாக வருதுங்க. இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தாங்க பெருசாக இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் முத்தி இருக்கும் பாருங்க. இந்த சின்னதுலேயே வெள்ளை காய் அடிச்சிருக்கும் பாருங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வெள்ளை ரகம் அடிச்சிருக்குங்க. இந்த மாதிரி வெள்ளை ரகம் அடிச்சாவே வேலை முடிஞ்சுங்க. சின்னதுலேயே காய் உரம் முத்திரக்க ஆரம்பிச்சிருங்க. இதில் பார்த்திங்கன்னா தெரியுங்க, அதாவது 1 2 புழு இருக்கும் பாருங்க. இந்த புழு மாதிரி பார்த்திங்கன்னா இருந்துச்சுன்னா அப்படியே கேரளாக்கு போட்டலாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இன்னொரு கடி இருந்துச்சுன்னா இந்த காயை நம்ம கீழே போட்டு தாகணுங்க. நாங்கள் வந்து காட்டுக்குள்ளேயே காயை கழிச்சிருவோங்க, வீட்டுக்கு எட்டு போக மாட்டோங்க புழு இருந்துச்சுன்னா. மாட்டுக்கு பார்த்திங்கன்னா எப்போ டைம் கொஞ்சம் போடுவோங்க, அப்பப்போ போடுவோங்க. டெய்லியும் நம்ம போட்டுருந்தா பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து செனை நிற்காதுங்க. நம்ம செனை ஊசியெல்லாம் போட்டோம்னா செனை நிற்காதுங்க மாடு. அதுக்கு வேண்டியே பார்த்திங்கன்னா இந்த காயை பெருசாக வந்து அதிகமாக மாட்டுக்கு யூஸ் பண்ண மாட்டேங்க இந்த காயை. ஒரு சில காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வருங்க. அதையெல்லாம் போட்டாலுமே ஒரு நாள் கொடுக்கலாங்க மாட்டுக்கு, அதுக்கு மேலே நம்ம கொடுக்கக்கூடாதுங்க. இது பாருங்க காய் அழுகிடுதுங்க. அதாவது இந்த மழையிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த பிஞ்சிலேயே பார்த்திங்கன்னா காய் வந்து ரொம்பவுமே அழுகிருக்க ஆரம்பிக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கேயே காட்டுக்குள்ளே போட்டுருவோங்க. வெளியே எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம கொண்டு போய் மாட்டுக்கு போடுறது சரியாக இருக்குங்க. மாட்டுக்கு போட்டாலும் பார்த்திங்கன்னா பெருசாக திங்காதுங்க அதிகமாக. மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் நிறைய கழிக்குங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து முழுசாக வளைஞ்சிருச்சுன்னா இந்த கத்திரிக்காய் வந்து நாங்கள் கேரளா அனுப்ப மாட்டோங்க. ஏன்னா இது பூராமே வளைஞ்சிருச்சுன்னா கேரளாவில் வந்து இந்த கத்திரிக்காய் வாங்க மாட்டாங்க. பாருங்க, இது வந்து பார்த்திங்கன்னா பழுத்துருச்சுங்க இப்போவே. இது வந்து குட்டையிலேயே பழுத்துருச்சு. இது பார்த்திங்கன்னா நெட்டுக்காயும் இன்னும் வளர்த்தியாக வளர வேண்டியதுங்க. இது சின்னதுலேயே பழுத்து போனதுனால பார்த்திங்கன்னா நாங்கள் இது அப்படியே விட்டுட்டுங்க, காட்டோடையே விட்டுறதாங்க. நீங்கள் ஓட்டுறதுனால பார்த்திங்கன்னா இதெல்லாம் பெருசாக பொறிச்சு நாங்கள் எடுக்கிறது இல்லைங்க.
ஓ கீழே வை, மம்படத்தை கீழே வை, கீழே வை, எம்படத்தை போட்டுடலாம். எம்படை தான் வெயிட் அதிகமாக இருக்குது. இளங்காய் அதிகமாக வந்துருச்சு இல்லை,
பிஞ்சுதான் பிடுங்கி தள்ளி இருக்கிற நீ.
இளங்காய் ஓட்டலாம் தான் வெயிட் வருது. ம்
பூரா பிஞ்சு இல்லை. ம், போட்டு போட்டு போட்டு.
ம் இது பண்ணி ஒரு குழு குளிக்க போட்டுறது.
ம்,
ம் ஆ இன்னொரு போசியாயே பிடிக்க மாட்டேங்குது.
குளுக்கு குளுக்கு பிடிக்கும். அதுக்கு தான் ரெண்டு பொசி நப்புது பிடிக்கோன்றது. அப்புறம் நான் சொல்
அவ்வளோதான். ம்
சாக்கு கையவே கிழிச்சிட்டு வரும்.
ம்
சாக்கு நிறுத்தே.
சிறுமா
இதை கீழே ஓட்டிட்டேன்.
எடுத்துக்கலாம். ஆட்டு
ஊசி இல்லைங்க.
ஊசி அங்கே இருக்குது. ம் மூட்டை தைக்கிறேங்க. மூட்டை தைச்சி பார்த்தீங்கன்னா காட்டு விட்டு வெளியே போட்டு நம்ம ஒன்று வண்டி வந்தால் எடுத்துகிட்டு போயிருங்க. நம்ம இது ஒன்று தைக்கலாங்க. ஒன்று தைச்சோம்னா தான் நம்ம வண்டி எடுக்க வண்டி வரக்கு சரியாக இருக்குங்க. டைமும் ஆகிடுதுங்க, பொழுது இறங்கியாச்சுங்க. நீ மூட்டை தைக்க ஆரம்பிச்சிடுங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா வெயிட் இருக்காதுன்னு இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட இந்த மூட்டை ஒரு 50 கிலோ வருங்க. 50 to 45 கிலோக்கு மேலே தான் இருக்குங்க. இந்த வெயிட்டு சாமி நீங்கள் அங்கே வந்து பார்க்க ஒரு வழி ஏறுவீங்க. இந்த மூட்டை இப்படி தான் செமந்தாகுவாங்க, வேறு வழி இல்லை. வழி இல்லை பார்ப்போம். ஏன்னா பூரா பதவலை ஏறி நிற்கிறதுனால நம்ம உள்ளே போனோம்னா செடி ஏதோ தட்டி விட்டாலும் முன்னாடி தான் போய் கிடக்கணுங்க. அந்த மாதிரி இருக்குதுங்க.
இப்போ பொழுது இறங்கியாச்சுங்க. வெய்ய அந்த நேரமானதுனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 மூட்டை தான் இன்றைக்கி பொறிச்சிக்கிறீங்க. இந்த 2 மூட்டையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொழுதோட வந்து வண்டிக்காரர் எடுத்துக்குவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த காட்டில் போகிறோம் பார்த்திங்கன்னா குண்டாலேந்திர வாழைக்கன்று தாங்க போட போகிறோம். அதை பார்த்திங்கன்னா அதையும் ஒரு பதிவை எடுத்து போடுறேங்க. இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் விவசாயிகளோட கஷ்ட நஷ்டம் எல்லாமே பார்த்து பார்ப்பாங்க.